கணித்திற்குரிய பெரியோர்களே அருமை சகோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குறானில் மூமீன்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை கண்டு மிரட்சி அடையக்கூடாது கவலைப்படக்கூடாது அவர்கள் மன தைரியத்தோடு வாழ்க்கையின் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் வலியுறுத்தி கொண்டே வருகின்றான் மிக முக்கியமாக சூரத்து தலாக் என்ற ஒரு அத்தியாயம் கணவன் மனைவி இருவருக்கிடையில் ஏற்படக்கூடிய மனமுறிவை தொடர்ந்து அவர்களுக்கிடையிலே திருமண பந்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அதனை தொடர்ந்து அவருடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற வருத்தங்களையும் கவலைகளையும் அவர்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றபோது அந்த சூராவினுடைய ஒவ்வொரு வசனங்களின் முடிவிலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது வெறுமனே கணவன் மனைவி உடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மனமுறிவை தொடர்ந்து ஏற்படக்கூடிய மன வருத்தங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வாசகமாக மட்டும் அவற்றை நாம் பார்க்க முடியவில்லை பொதுவாக முஸ்லிம்கள் தனிநபர்களோ அல்லது முஸ்லீம் சமுதாயமோ அல்லது முஸ்லிம்கள் ஒரு இனக்குழுவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது அவர்களுடைய அன்றாட வாழ்வுக்கு ஏற்படுகின்ற மிரட்டல்களோ அச்சுறுத்தல்களோ இவைகளையெல்லாம் அவர்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு தைரியமூட்டக்கூடிய வாசகங்களாக அவை இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது அந்த எல்லாம் நாம் ஒருமுறை வாசித்து பார்த்தோம் என்றால் அல்லாஹ் கூறுகிறான் லா ததிரி லா லல்லாக யோகதீசு அம்ரா உங்களுக்கு தெரியாது இதற்கு பின்னர் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கலாம் நடத்தி வைக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார் அதன் பின்னர் வரக்கூடிய வசனங்களில் சொல்கின்றான் உமை எத்த பில்லாஹூ மஹரஜாத்தின் யார் இரையச்சத்தோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹாலா வாழ்க்கை சிக்கல்களிலிருந்து வெளியேறுகின்ற வழிகளை காட்டுவான் அவர்கள் அறியாத புறத்தில் இருந்து அல்லாஹ் அவர்களுக்கு வாழ்வாதாரங்களை வழங்கிக் கொண்டிருப்பான் என்று கூறுகிறான் அடுத்த வசனங்களிலே கூறுகிறான் உமை எத்த மக்கள் யார் அல்லாஹை முழுமையாக நம்பி சார்ந்திருக்கின்றார்களோ பஹுவஹ்பு அல்லாஹர்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் இன்ன பாலிகு அம்ரி அல்லாகுவே தன்னுடைய காரியங்களில் வெற்றி பெறக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லுகிறான் அடுத்தடுத்த சொல்லுகின்றான் யார் அல்லாவுக்கு அஞ்சு நடக்கின்றார்களோ அவருடைய காரியங்களை அல்லாஹ் அவர்களுக்கு இலகுவாக்கி தருவான் மலைபோல் தெரியக்கூடிய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் இலகுவாக்கி தருவான் அடுத்த வசனங்களிலே சொல்லுகிறான் உமைத்தி யார் அல்லாவுக்கு அஞ்சு நடக்கின்றார்களோ அவர்களுடைய பிழைகளை அல்லாஹ் மன்னிப்பதோடு அவர்களுக்கு மகத்தான நற்கூலியையும் அவன் தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொல்கிறான் அடுத்த வசனங்களிலே சொல்கிறான் சிரமம் என்று வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒன்று வந்துவிட்டால் அந்த சிரமம்தான் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நீடித்திருக்கும் என்று ஒருபோதும் நீங்கள் எண்ணாதீர்கள் அதன் பின்னர் தாலா உங்களுக்கு வாழ்விலே அந்த சிரமங்களை அகற்றி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவான் இலகுவான வழியை காட்டுவான் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான் கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே இவற்றையெல்லாம் எந்த பின்னணியிலே நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது என்றால் எந்த பின்னணியில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்றால் இதுதான் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த வாழ்க்கையிலே ஒரு பெரும் புயல் வீசுகிறது ஒரு பெரிய நெருக்கடிக்கு அவன் அந்த மனிதன் ஆளாகிறான் அப்படி ஆளாகின்ற போது அந்த நெருக்கடியிலே இருந்தவன் வெளியிலே வர வேண்டும் என்று நினைக்கின்றான் அப்படி வெளியிலே வந்தால் நான் எடுக்கக்கூடிய அந்த முடிவு தவறான முடிவாக போய்விடுமோ என்கிற கவலை அவனுக்கு இருக்கிறது சுற்றி உள்ளவர்களெல்லாம் சொல்கிறார்கள் இந்த முடிவை எடுத்துவிட்டு இந்த வாழ்க்கை பந்தத்தை முறித்துக் கொண்டு ஒரு பெரிய ரிஸ்க் நீ எடுக்க போகிறாயே இது உனக்கு தேவைதானா என்று மனிதர்கள் எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட நிலைகளில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு அல்லாஹும் அவனுடைய திருத்துவதரும் காட்டிய வழியில் துணிச்சலாக ஒரு மனிதன் ஒரு முடிவை எடுப்பான் என்று சொன்னால் நிச்சயம் அவர்களுக்கு அல்லாஹுவின் உதவி கிடைக்கும் என்பதை குடும்ப வாழ்க்கையை முன்வைத்துத்தான் அல்லாஹ் இந்த வசனங்கள் மொத்தத்தையும் சொல்கின்றான் சூரத்து என்கின்ற அத்தியாயம் இருபத்தி ஏழாவது ஜுசுவில் இருக்கிறது இன்ஷா நீங்கள் இல்லம் திரும்பியதற்கு பிறகு அந்த வசனங்களை ஒரு முறை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் இதை அப்படியே நாம் இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனுபவிக்கக்கூடிய துயரங்களோடும் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களோடும் நாம் ஒப்பிட்டு பார்த்து அவர்களுக்காக வேண்டிய இந்த வசனங்களின் இறுதி வாக்கியங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானா என்கிற எண்ணத்தோடு நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது நமக்காக பலஸ்தீன் முஸ்லிம்களுக்காக சொல்லப்பட்ட வாக்கியங்களைப் போல இருப்பதை நாம் உணர முடியும் மறுபடியும் அந்த வாசகங்களை உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன் இப்போது இந்த சிந்தனை ஓட்டத்தில் நீங்கள் படித்து பாருங்கள் அல்லாஹ் சொல்கிறான் லா ததிரி அம்ரா உங்களுக்கு தெரியாது இதற்கு பின்னர் அல்லாஹ் ஒரு நல்ல காரியத்தை நடத்தக்கூடும் அதன் பிறகு சொல்கிறான் யார் அல்லாவுக்கு அஞ்சு நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கை சிக்கல்களில் இருந்து வெளியேறுகின்ற வழிகளை அமைத்து கொடுப்பான் அவர்கள் அறியாத புறத்தில் இருந்து அவர்கள் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை அம்சங்களை அல்லாஹருடைய கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பான் யார் அல்லாவுக்கு அஞ்சு நடக்கின்றார்களோ அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பிழைகளையும் தவறுகளையும் கூட அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு மகத்தான நற்கூலியை தயாராக வைத்திருக்கின்றான் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான் கது ஜால் அல்லாஹுலி புள்ளி செய்யும் கதரா எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஒரு முடிவை வைத்துத்தான் இருக்கிறான் என்று சொல்கின்றான் இந்த வசனங்களை எல்லாம் நாம் படித்துப் பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த பாலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு அவர்களுக்காக வேண்டிய ஏதோ ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் அல்லது கடந்த சனிக்கிழமை இறக்கப்பட்ட வசனங்களைப் போல இந்த வசனங்களும் இந்த வசனங்கள் நிகழ்கால சம்பவத்தோடு ஒத்து போகக்கூடிய காட்சியை நான் பார்த்தோம் அங்குக்குரியவர்களே இப்போது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மத்திய கிழக்கில் என்பதை எல்லோரும் நீங்கள் எல்லாம் மிக நன்றாக என்னை விட சிறப்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன் வரலாற்றின் சில சம்பவங்களோட நான் ஒப்பிட்டு காட்ட விரும்புகிறேன் வசூலாய செல்லுதாக உலகியவ செல்லம் அவர்கள் நமக்கு தெரியும் மக்காவில் பிறந்து மதீனாவுக்கு ஹிஜிரத் செய்து வந்தவர்கள் ஹிஜரத்து செய்து அவர்கள் மதீனாவுக்கு வருகின்ற போது மதீனாவினுடைய புறநகர் பகுதிகளில் யூத குழுக்க வசித்துக் கொண்டிருந்தார்கள் யூதர்களின் பூர்வீகம் என்று அவர்களே சொல்வது இன்றைக்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அன்றைக்கு அதற்கு கனான் என்று பெயர் கானான் தேசம் என்று பைபிளிலே எல்லாம் இருப்பதாக சொல்கின்றார்கள் அங்கே பிறந்த மக்கள் அங்கே வளர வேண்டிய மக்கள் ஒரு காலத்தில் எகிப்திலே கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த மக்கள் மதீனாவுக்கு எப்படி வந்தார்கள் என்பது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு கேள்வி அந்த கேள்விக்கு அவர்கள் சொல்லுகின்ற பதில் என்னவென்றார் வரலாறு ஒரு பதிலை சொல்லுகிறது அவர்கள் எந்த நாட்டுக்குள் போனாலும் அந்த நாட்டிலே வாழுகின்ற மக்களை அவர்கள் சுரண்டுவார்கள் அந்த மக்களை அவர்கள் ஏமாற்றி பிழைப்பார்கள் தான் தனக்கு அடக்கிறம் கொடுத்த நாட்டுக்கு அவர்கள் இரண்டகம் செய்வார்கள் நாட்டு மக்களை சுரண்டி கொடு கொடுப்பார்கள் வட்டிக்கு கடன் கொடுத்து அந்த நாட்டு மக்களுடைய வளங்களை சுரண்டுவதுதான் யூதர்களுடைய பழக்கம் என்பது வரலாறு நெடுக நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி இதை போல பாலஸ்தீனத்திலும் இன்ன பிற தேசங்களிலும் வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்கள் அந்த நாட்டிலே வாழுகிற மக்களை வஞ்சித்ததன் காரணமாக அவர்கள் அடித்து துரத்தப்பட்டார்கள் அவர்களுக்கென்று பாதுகாப்பான ஒரு நிலம் என்று அவர்கள் கருதிய பூமி மதீனா அங்கே வந்து அவர்கள் குடியேறினார்கள் இதை சுருக்கமாக நாம் இப்படி புரிந்து கொள்ளலாம் அதற்கு யூதர்கள் ஒரு காரணம் சொன்னார்கள் நாங்கள் ஏன் மதீனாவுக்கு வந்து கூடியேறினோம் என்பதற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னவென்றால் எங்களுடைய தௌராத் வேதத்தில் தோரா என்கிற தௌராத் வேதத்தில் இறுதி நபி ஒருவர் வருவார் என்று சொல்லப்பட்டிருந்தது அந்த இறுதி நபியினுடைய அங்க அடையாளங்கள் இப்படி இருக்கும் என்று தௌராத் வேதம் சொல்லி இருக்கிறது தௌராத் வேதத்தில் இறுதி நபிக்கும் அவர்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களுக்கும் என்ன அடையாளம் சொல்லப்பட்டிருந்ததோ அந்த அடையாளம் தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது தௌராத்தில் இப்படித்தான் நாம் சொன்னோம் என்று அல்லாஹ் குரானில் சொல்லி இருக்கின்றான் இந்த அடையாளங்களை எல்லாம் பார்த்து அந்த இறுதி நபி எங்கும் பிறக்கட்டும் அவர் பால பாலைவனத்திலே பிறப்பார் சோலைவனத்துக்கு ஹிஜரத்து செய்வார் நாடு உறந்து வருவார் என்று தௌராத்தில் சொல்லப்பட்டிருந்தது அவர்கள் எந்த பாலைவனத்திலும் பிறக்கட்டும் அவர் நாடு திறந்து வருகின்ற சோலை வனம் எது என்று அவர்கள் ஆய்வு செய்து கண்டுபிடித்து அது மதியனாதான் என்ற முடிவுக்கு அவர்களே வந்து அந்த முடிவுகளால் எப்படி வர முடிந்தது வேதத்தில் மதீனாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அடையாளங்களை வைத்து இது மதீனாதான் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் அவர்களே சொன்னார்கள் நான் எந்த பூமிக்கு ஹிஜரத்து செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று மட்டுமல்லா சொல்லியிருந்தான் திடீரென்று ஒரு நாள் எனக்கு கனவில் அல்லாஹு பேரிட்ட மரங்கள் அடர்ந்த பகுதியை காட்டினான் இந்த ஊருக்குத்தான் நீங்கள் எதிரத்து போக வேண்டும் என்று நான் அது யமானா என்கிற ஊராக இருக்கும் என்று நினைத்தேன் பார்த்தால் எத்திரி அல்லா மதீனாவுக்கு என்னை போக சொல்லிவிட்டான் என்று நபிகள் நாயகம் சொல்லல்லாஹு வலகி வசல் அவர்கள் சொன்னார்கள் இதை போன்ற ஒரு அடையாளத்தை அல்லாஹ் விதத்திலும் சொல்லியிருந்தான் அதை வைத்தவர்கள் மதினாதான் என்று கண்டுபிடித்து மதினாவுக்குள் வந்து முற்கூட்டியே வந்து சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து அந்த மக்கள் யூதர்களை தாக்கும் போதெல்லாம் அவர்கள் சொல்வார்களாம் தாக்குங்கள் தாக்குங்கள் எத்தனை நாட்களுக்கு எங்களை நீங்கள் தாக்க முடியும் இறுதி நபி ஒருவர் வருவார் அந்த நபியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அவர் வந்த பிறகு எங்களை எதிர்ப்பவர்களை எல்லாம் அவர் எதிர்ப்பார் அவரை நாங்கள் நம்பி ஏற்றுக்கொள்வோம் பிறகு நாங்கள் பாதுகாப்பான வாழ்க்கையை பெறுவோம் என்கிற அளவுக்கு இறுதி நபியை நம்ப வேண்டும் என்று அவர்கள் காத்திருந்தார்கள் மதினாவுக்கு வந்தவுடன் அவர்களுடைய நினைப்பில் மண் விழுந்து விட்டது இறுதித்துவராக வரக்கூடியவர் யூதபுரத்தில் வருவார் என்றவர்கள் காத்திருந்தார்கள் யூதபுரத்துக்கு இறுதி நபித்துவத்தை சுமக்கக்கூடிய தகுதி இல்லை ஏனென்றால் அவர்கள் கொலை பாதக செயல்கள் சுரண்டுவது வட்டி மானக்கேடான செயல்கள் என்று வாழ்ந்து கொண்டிருந்ததால் இறுதி நபித்துவத்தை சுமக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இல்லை என்று எல்லாம் குறைசி குலத்துக்கு அந்த தகுதியை கொடுத்தான் எங்கள் குலத்தில் வராத நபியை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது என்றவர்கள் மறுத்து விட்டார்கள் அல்லா சொல்லி காட்டுகிறான் நாம் பெத்த கொள்ள இதுதான் என்று ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு துல்லியமாக தெரியுமோ அதை போல தெரியும் இவர்தான் இறுதி நபி என்று ஆனாலும் இறுதி நபியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் ஒன்னே ஒன்றுதான் காரணம் கிடையாது பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நாங்கள் ஒருபோதும் நரகத்துக்கு செல்ல மாட்டோமே சொர்க்கம் எங்களுக்கு என்று எழுதி வைக்கப்பட்ட ஒன்றல்லவா என்று இருமாப்போடு வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களுடைய ஆணவத்தில் மண்ணை எள்ளி போட்டுவிட்டு அல்லாஹ் இறுதி நபியை மக்காவில் அனுப்பி வைத்தான் மதீனாவுக்கு ஹிஜிரத் செய்து வந்தார்கள் இந்த இறுதி நபியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள விட்டார்கள் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொண்டார்கள் நபிகள் நாயகம் சொல்ல அலைசிறவர்கள் சரி இவர்களுக்கு ஒரு பொறாமை இருப்பதும் ஒரு கோபம் இருப்பதும் இயல்புதான் ஆண்டாண்டு காலமாக பல்லாயிரக்கணக்கான நபிமார்களை பெற்ற ஒரு சமுதாயம் ஏங்கிக் கொண்டிருந்தது இறுதி நபித்துவம் நமக்குத்தான் கிடைக்கும் என்று அவர்கள் ஏமாற்றத்துக்கு ஒரேடியாக அவர்களை ஆளாக்க கூடாது அந்த உணர்வுக்கு நாமும் கொஞ்சம் மருந்து போட வேண்டும் என்று அவர்களை அரவணைத்து செல்லத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் விரும்பினார்கள் அவர்களோடு ஒப்பந்தங்களை போட்டுக் கொண்டார்கள் எங்கள் வரலாற்றிலே எங்கும் காண முடியாது ஒரு கட்டத்தில் உகது போரில் நபிகள் நாயகம் சொல்லும் தாகுல இவ செல்லும் அவர்களுக்கு ஒரு சிறு தோல்வி வந்தவுடன் இவருக்கு எதிர்காலம் இல்லை என்று கருதி கொண்டு அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் முறித்தார்கள் ஒப்பந்தத்தை முறித்த போது மிகழ்நாயிஸ்வர்கள் யூதர்களுடைய வாழ்விடங்களை முற்றுகையிட்டார்கள் முற்றுகையிட்டு அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள் அப்படி அப்புறப்படுத்துகின்ற போது அல்லா சூரத்துல் ஹஷிர் என்கிற ஒரு அத்தியாயத்தை இறக்கி வைத்தான் அந்த சூரத்துல் ஹஷிர் அதுவும் இருபத்தி ஏழாவது ஜிசூல தான் இருக்கிறது அந்த சூரத்துல் ஹசுரை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும் அந்த ஒரிஜினல் மூலாதாரங்களோடு நமக்கு ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும் அதனாலதான் உங்களுக்கு அந்த அத்தியாயங்களின் பெயரை சொல்லி நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் சூரத்துல் ஹசுரிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் இரண்டு வசனங்கள் அதை அல்லாஹ் மிக அருமையாக சொல்கிறாங்க அந்த வசனமும் ஏதோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இறங்கின வசனம் இருக்கும் அதை நீங்க படிச்சீங்கன்னா உள்ளதி அகரஜல்லதி கஃபரும் நகலில் கித்தார் அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா வேதக்காரர்களில் யார் இறைவனை மறுக்கிறார்களோ அவர்களை அவன்தான் அங்கிருந்து அப்புறப்படுத்தினான் அவர்களின் இல்லங்களில் இருந்து அப்புறப்படுத்தினான் அவர்களை விரட்டி அடிச்சு எங்கேயாவது வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதற்காக வேண்டும் சொல்றான் முஸ்லீம்களை பார்த்து முஸ்லீம்களே அவ்வளவு சீக்கிரத்தில் அவர்கள் தங்களின் வாழ்விடங்களை விட்டு வெளியேறி சென்று விடுவார்கள் என்று நீங்கள் கூட நினைத்திருக்க மாட்டீர்கள் அவர்கள் அவ்வளவு சீக்கிரத்திலே வெளியேறி விடுவார்கள் என்று மூமியே நீங்கள் கூட நினைத்திருக்க மாட்டீர்கள் அனுப்பக்கூடிய தண்டனை அது எங்கள் மீது வரப்போவதில்லை என்றால் நாங்கள் கோட்டை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த கோட்டையை தாண்டி இறைவனின் ஆபத்து எங்கிருந்து எங்களுக்கு வந்துவிடும் எங்களுக்கு அவன் ஆதரவு இவன் ஆதரவு என்ற ஒரு இருமாப்பில் அவர்கள் இருந்தார்கள் பாத்தாகும் எனகாயத்துள்ள அவர்கள் நினைத்தறியாத புறத்தில் இருந்து அல்லாஹுவின் தண்டனை அவர்களுக்கு வந்தது அவர்களின் இதயங்களில் அல்லாஹ் பீதியையும் அச்சத்தையும் போட்டான் எனவே தாங்கள் கட்டிய கோட்டை கொத்தளங்களை அவர்களே இடித்து தகர்த்து விட்டு போனார்களாம் நான் வாழ முடியாத வீடு எனக்கு இன்னொருத்தனுக்கு கிடைக்கக்கூடாது என்று இடித்தார்கள் வைதில் முக்மினின் கரங்களும் அவர்களின் வீடுகளை இடிப்பதற்கு இவர்களே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் காலி செய்து விட்டு போனார்கள் சொல்வார்கள் திருக்குரானுடைய வசனங்கள் முடியும் போது அல்லாஹ் சில வாசகங்களை சொல்வான் அதை ரொம்ப நல்லா கவனிக்க வேண்டும் என்று சொல்வார்கள் அகப்பாவை உடையவர்களே சிந்தனை திறன் மிக்கவர்களே நீங்கள் இதிலிருந்து படிப்பினை பெற்றுக் என்ற வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான் அபுசார் சிந்தனை திறன்மிக்கவர்களே இதிலிருந்து நீங்கள் படிப்பினைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த வசனத்தை நீங்கள் ஒரு கையில வைத்துக் கொள்ளுங்கள் மறு கையில இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றிய காட்சிகள் அல்லது செய்தித்தாள்களை ஒரு பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இதை அதனோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் நான்கு நாட்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட வசனங்களைப் போல மிகச்சரியாக நடக்கக்கூடிய காட்சிகளோடு பொரிந்து போவதை நாம் பார்க்க முடியும் அன்புக்குரியவர்களே கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது நாட்களாக பாலஸ்தீனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சந்தித்து வரக்கூடிய இன்னல்கள் வெகு சீக்கிரத்திலே முடிவுக்கு வருவதற்கான காட்சிகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் இப்போது தெரிய ஆரம்பித்திருக்கிறது இப்போது நான் உங்களுக்கு சொல்லப்போவது என்னவென்று சொன்னால் இனிமேல் இந்திய முஸ்லிம்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்திய முஸ்லிம்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நான் அதை ஒரு சேனல் பேட்டியிலும் கூட சொல்லியிருக்கின்றேன் என்ன மாதிரியான பாதிப்பது இந்திய முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தும் என்று சொன்னால் இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு இந்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது அந்த அமைப்பினுடைய பெயர் அபினவ் பாரத் அதாவது புதிய இந்தியாவை உருவாக்குவது அபினவ் பாரத் இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சிஸ்டத்தை டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை அகற்றிவிட்டு இங்கே ஒரு இந்து ராஷ்டிராவை உருவாக்குவது அது வெறும் இந்து ராஷ்டிரா அல்ல ஆரியவர்து இந்து ராஷ்டிரா ஆரியவர்து என்று சொன்னால் ஆரியர்கள் ஆள வேண்டும் மற்றவர்கள் அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும் ஆரியவர்து இந்து ராஷ்டிரா இதை உருவாக்குவதற்கு அவர்கள் என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்தார்கள் என்பதை மூன்று மடிக்கணிகளில் மூன்று லேப்டாப்புகளில் அவர்கள் சேகரித்து வைத்திருந்த செய்திகள் கற்கரை என்ற ஒரு காவல்துறை அதிகாரியால் கண்டுபிடிக்கப்பட்டு பிறகு அந்த காவல்துறை அதிகாரியும் ஒரு தாக்குதலில் கொலை செய்யப்பட்டார் அதில் உள்ள இருக்கக்கூடிய செய்தி நாம் மிக சுருக்கமாக சதி சுருக்கமாக சொல்ல போனால் இந்தியாவில் நாங்கள் இப்படி ஒரு முயற்சியை எடுக்கின்றோம் என்ன முயற்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அகற்றிவிட்டு இங்கே ஒரு ஆரியவரது இந்து ராஷ்டிராவை உருவாக்குவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த முயற்சி ஒருவேளை தோல்வியில் முடிந்தால் நாங்கள் சில மாதிரி நடந்துவிடும் நாங்கள் கையங்குளமாக சிக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் மாட்டிக்கொண்டவர்களை தவிர எங்கள் அமைப்பில் உள்ள வேறு சிலர் தப்பித்து நாங்கள் இஸ்ரேலுக்குத்தான் வருவோம் எங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்க வேண்டும் என்று அந்த ஒப்பந்தத்தில் அவர்கள் பேசி முடிவு செய்திருக்கிறார்கள் உங்களுக்கு கேட்பதற்கு மிரட்சியாக இருக்கலாம் அதீதமான கற்பனையாக தோன்றலாம் எல்லாம் நடந்து முடிந்து ஆதாரமாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள் அது சம்பந்தமாக மூன்று நான்கு புத்தகங்களும் வந்திருக்கின்றன அங்கே எங்களுக்கு அலுவலகம் திறப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அலுவலகமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது

எங்களை வென்று எங்களை இங்கிருந்து அடித்து விரட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் இந்தியாவில் நீங்கள் உருவாக்கக்கூடிய அரசியல் எங்களுக்கு இடமளிக்க வேண்டும் சிட்டிசன்ஷிப் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் சரி நாங்கள் ஒத்துழைக்கின்றோம் எங்களுக்கு நீங்கள் நாகாலாந்து அருணாச்சல பிரதேசம் இந்த பகுதிகளில் சில மாவட்டங்களை எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கி தர வேண்டும் தோராயமாக நாங்கள் இத்தனை லட்சம் பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது வரைக்கும் பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது சரி நீங்கள் உங்களுடைய பணியை தொடங்குங்கள் இந்தியாவில் சென்று உங்களுடைய பணியை நீங்கள் தொடங்கிவிட்டீர்கள் என்பதை நாங்கள் நம்பக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்களை இந்தியாவில் நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும் என்று இஸ்ரேல் சொன்னதன் அடிப்படையில் இங்கே பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன சம்பவங்கள் என்று சொல்பவை குண்டுவெடிப்புகள் எல்லா ரெக்காடிக்கலா இருக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல பிரிண்ட் பண்ணி புக்கா புத்தகங்களாக வந்திருக்கின்றன கற்பனை கதையெல்லாம் கிடையாது இப்போது நாம் நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன சொன்னால் இப்போது இஸ்ரேலில் நடைபெறக்கூடிய இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஈரானுடைய கைதான் நான்கு ஐந்து நாட்களாக ஓங்கி இருக்கிறது முதல் நாளை தவிர்த்து பார்த்தால் இனி வரும் நாட்களிலும் ஈரானின் கைகள் தான் ஓங்கும் என்பதற்கான பார்வைகள் தான் எல்லோரிடத்திலும் இருக்கின்றன ஒருவேளை அங்கிருந்தவர்கள் அடித்து துரத்தப்பட்டால் எங்கே வருவார்கள் எங்கே வருவதற்கு வாய்ப்பு இந்தியாவுக்கு தான் வருவார்கள் இங்கே ஏற்கனவே பர்மால உள்ள அகதிகளை கூட கப்பலில் ஏற்றி நடுக்கடலில் தள்ளி விட்டுட்டாங்களாமே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சா இது ஒன்றும் தர்ம சத்திரம் கிடையாது இந்தியா இங்கெல்லாம் உங்களை அனுமதிக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சே தர அது எப்படி இங்கே வந்தால் சிட்டிசன்ஷிப் கொடுப்பார்கள் இங்கே எப்படி தங்க வைப்பார்கள் என்று நீங்கள் கேட்பது நியாயம்தான் பர்மாவிலிருந்து வந்தவர்கள் முஸ்லீம்களாக இருந்தால் கிடையாது சிஐ அப்படி சொல்லுது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் இஸ்ரேலிலிருந்து வர வரக்கூடிய ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷனுக்கு மத ரீதியான நிந்தனைக்கு ஆளாக்கப்பட்டவர்களுக்கும் இடம் கொடுக்கணும் இஸ்ரேல் ஒரு வார்த்தை மட்டும் சேர்த்துட்டா போதுமே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அப்படின்னு சில நாடுகள் வரிசைப்படுத்தியிருக்கான் பாருங்க அதில் இஸ்ரேலு சேர்த்துட்டா போதும் அவர்கள் மத நிந்தனைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் எனவே அவர்களுக்கு இங்கே தங்க இடம் கொடுக்கணும் இங்கே சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும் என்று சொல்வார்கள் இன்னொரு பத்து பதினைந்து வருடத்துக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக குடியேறி இங்கே அவர்கள் தேர்தலிலும் நிற்பார்கள் எப்படி அமெரிக்காவில் வந்து அவர்கள் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் குரூப்பாக இப்போதும் இருக்கின்றார்களோ அதே போல இந்தியாவிலும் ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் குரூப்பாக மாறுவதற்கு எல்லா களங்களும் இங்கே அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் அமைத்து கொடுப்பார்கள் ஆகையினால் மிக விழிப்போடு இந்திய முஸ்லீம்கள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்றுதான் நாம் இதை பார்க்க வேண்டியது இருக்கிறது நடந்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இஸ்ரேல் ஒரு முடிவுக்கு வரப்போகுது எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம் அதிகபட்சம் இருபத்தி ஏழு வரைக்கும் தான் தாங்கும்னு சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தான் தாங்கும் சொல்றாங்க ஆனால் இந்திய முஸ்லீம்கள் மாத்திரம் நம்முடைய துவாக்களை கூடுதலாக மீக்க எதிர்காலம் இருப்பதை போல தோன்றுகிறது அல்லாஹ் நாடினால் எதையும் தவிடுபடியாக்கூடிய ஆற்றல் மிக்கவன் வந்தான் ஆனால் அவர்கள் போட்டுக் கொள்ளக்கூடிய அந்த கணக்குக்குள்ள நாம தான் சிக்கிறோம் அவர்கள் போடுற கணக்குக்குள்ள நாம தான் போய் சிக்கிறோம் ஆகையினால் இந்த சிக்கல்களில் இருந்து வெளியே வருவதற்கு நம்மிடத்துல புத்திகளை வகுக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்களா மக்கள் சக்தி மிக்க தலைவர்கள் இருக்கின்றார்களா இன்ஃப்ளூன்ஸ் குரூப் நம்மள்கிட்ட எதுவும் இருக்குதா லாபியங் பண்ணக்கூடிய ஆற்றல் மிக்க குழுக்கள் எதுவும் நம்மளிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் பெரிய ஜீரோ தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினாறு ஸ்டேட்டில் பதினாறு மாநிலங்களில் ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது பதினாறு ஸ்டேட்லையும் மூணு டெரிட்டோரி இது என்ன சொல்கிறாங்க யூனியன் டெரிட்டோரியிலையும் மூணு யூனியன் யூனியன் டெரிட்டோரி அப்புறமா வந்து பதினாறு ஸ்டேட்ல ஒரு எம்பி கூட கிடையாது பாதியை தாண்டி நம்மள்ட்ட ராபிங் மன்ற குரூப் கிடையாது உத்திகளை வகுக்கக்கூடிய ஆற்ற மிக்கவர்கள் இருக்கிறார்களா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய பிரஷர் குரூப்பான நம்மளால இருக்க முடியுதான்னா அதுவும் இல்லை இதே போல தான் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல வேலை முஸ்லீம்கள் எதுவும் நடக்காது என்று தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு இன்னைக்கு முடிஞ்சு போச்சா எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்குள்ளாக எண்பது ஒரு எழுபத்தெட்டு எழுபத்தேழு வருஷத்துக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு இதே மாதிரி நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கு நம்ம ஒரு ஆபத்தான இந்தியா விட்டுட்டு போகக்கூடாது இது நம்ம நாடு நம்ம தான் பாதுகாக்கணும் எதிர்கால ஆபத்துகளில் இருந்தும் நிகழ்கால ஆபத்துகளில் இருந்தும் நாம் இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பட்டவர்கள் எப்படி கடந்த காலத்தில் ஆபத்துகளிலிருந்து இந்தியாவை பாதுகாப்பதற்காக நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொண்டோமோ அதே போல அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து அல்லாஹரிடத்திலே இருகரம் என்று துவா செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பை சுமந்து நாம் வாழ வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹுத்லா உண்மையை வழங்கி வாழ்வதற்குரிய தகுதியை நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக வாகருல்ல அரபி அசலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வர